திண்டுக்கல்லில் கூட்ட நெரிசல் காரணமாக பாலக்காடு திருச்செந்தூர் ரயில் ஏற முடியாமல் பயணிகள் தவிப்புக்கு ஆளாகினர். இதனால் ரயிலில் ஏற முடியாத பயணிகளுக்கு பயண கட்டணத்தை ரயில்வே நிர்வாகம் திருப்பி வழங்கியது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ஐயப்பனிடம் கேட்கலாம். ஐயப்பன், விவரங்கள்.
நிச்சயமாக பாலக்காட்டிலிருந்து திருச்செந்தூருக்கு நாள்தோறும் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. காலையில் கிளம்பும் பா எக்ஸ்பிரஸ் ரயில் மாலை நாலு முப்பது மணி அளவில் பால திருச்செந்தூர் சென்று அடையும். பாலக்காட்டிலிருந்து பொள்ளாச்சி, பழனி, உடுமலை உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், மதுரை வழியாக திருச்செந்தூர் செல்லும். நாளை ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினம் என்பதால் பௌர்ணமி தினத்தன்று திருச்செந்தூரில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆகையால் பாலக்காட்டிலிருந்து வண்டி கிளம்பும் பொழுது பாலக்காடு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம் ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்களில் பக்தர்கள் அதிக அளவில் ரயிலில் ஏறியதால் ரயில் அங்கேயே வரும் பொழுது வண்டி ஃபுல்லாக வந்தது. மேலும் படியில் ப தொங்கிக் கொண்டு பய பயணிகள் வந்து வந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் திண்டுக்கல்லில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருச்செந்தூர் செல்வதற்காக டிக்கெட் எடுத்து ரயில பிளாட்பாரத்தில் வெயிட் பண்ணி காத்து கொண்டிருந்தனர். பாலக்காட்டிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் வரும் பொழுதே படியில் தொங்கிக் கொண்டு வந்ததால், பயணிகள் தொங்கிக் கொண்டு வந்ததால், அதிக கூட்ட நெரிசல் காரணமாக பயணிகள் தொங்கிக் கொண்டு வந்ததால் திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய காத்திருந்த பயணிகள் ரயிலில் ஏற முடியாத நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்து ரயில் கிளம்பி சென்றவுடன் பயணிகள் ரயில்வே நிர்வாகத்திடம் சென்று முறையிட்டனர். நாங்கள் டிக்கெட் எடுத்து நூத்தி அஞ்சு ரூபா திருச்சி திண்டுக்கல்ல இருந்து திருச்செந்தூருக்கு நூத்தி அஞ்சு ரூபா டிக்கெட் கொடுத்து டிக்கெட் எடுத்திருக்கிறோம். இப்ப எங்களால் ஏற முடியவில்லை, எங்களுக்கு கட்டணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் என கேட்டிருக்கிறார்கள். உடனடியாக ரயில்வே நிர்வாகம் திருச்செந்தூருக்கு டிக்கெட் எடுத்த பயணிகள் அனைவருக்குமே டிக்கெட் கட்டணத்தை திருப்பி கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அதே போல் விசேஷ காலங்களில் கூடுதலாக பெட்டிகளை இணைத்து பக்தர்களுக்கு ரயில்வே நிர்வாகம் அவங்க துணை புரியணும்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்க சொல்லியிருக்கிறாங்க, கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பௌர்ணமி தினத்துக்கு வந்து திருச்செந்தூர்ல வந்து எப்பொழுதுமே வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக இது போன்ற விசேஷ காலங்கள்ல வந்து கூடுதலாக பெட்டிகளை இணைக்கணும்னு சொல்லி அந்த ரயில்வே நிர்வாகத்துக்கு வந்து பயணிகள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.